இல்ல இல்ல, எனக்கு சந்தேகம் என்னன்னா, இவ்வளோ துண்டு வாங்கின்னு வந்துக்கிறோமே, நம்ம இப்படி பூ வச்சு போறோமே, சைடு பூ வச்சு நின்னுங்கிறா.
என்ன நீ நான் தப்பு பண்ண?
ஏன் நான் என்ன பண்ணேன்?
இந்த சின்ன விஷயத்தை போய் இப்படி பெருசு படுத்துறியே.
கொய்யா காவாது, கொய்யா காவாதியா, பூஜினிக்கா பூஜினிக்கா. ஏய் வாங்கி
ஏ என்னடி இப்பதான் கொடுத்துக்கிறான் பழக்க தெரிய. ஓய் மறைக்கிறதுக்கு இப்படி பண்றியா?
மனசாட்சி இல்லாத பேசு.
ஏன்
இவ்வளோ நாள் உங்ககிட்ட கை வைக்கிறேன், காலை வைக்கிறேன், உனக்கு எதனா நான் கொடுத்துக்கிறேன். அப்படி உனக்கு கொடுக்காத நாங்கள் என்ன கூட போகிறோம்? இருந்தா நான் வச்சுன்னு வஞ்சினியா பண்ண போகிறோம்.
மனசாட்சி இல்லாம நான் பேசுறேன்.
ஆ
நான் என்ன சொல்றேன், என் மேல இதுக்கப்புறம் கை வைக்காத, காலை வைக்காதடா.
அப்போ கை வைக்காத காலை வைக்கிட்டா? அப்போ நான் கை வைக்கக்கூடாது, காலை வைக்கணும். அப்போ
டேய் என்ன? ஏய் இங்க வா, எது சின்ன விஷயம் என்ன போய் சொல்லி பாரு. இந்த மாதிரி நான் புள்ள வாங்கிட்டு வந்துட்டேன், கையில தாலியில வயிற்றுல புள்ளக்குது. இது சின்ன விஷயமா பெரிய விஷயமா எனக்கு என்ன போய் சொல்லு. காரியமா எத்தனை வருஷம் ஆகுது கல்யாணம்? ஐயா நான் எதனா வாங்கிட்டு வந்துக்கிறேன்
ஆ அதான் வாங்க மாட்டாங்க என் அம்மா, குத்தா கூட வாங்க மாட்டாங்க.
சொல்றியே?
ஆ எங்க அம்மா ஏத்தி நீ
இப்படியா பப்ளிக் பண்ணி விட்டுருவேன்.
அண்ணி, இது கல்யாணம் ஆனாதான் வருமா?
ஐயோ என்ன இது?
கல்யாணம் ஆனா வராது, ஆட்டோ வீட்டுக்கு வந்தா வரும்.
இல்ல அன்னைக்கு கல்யாணம் ஆச்சு, ஏன் வரலன்னு கேக்குறேன்.
அது கரும்பு நான் வராது. அது வந்து நல்ல நிலம் வந்து வளையுது.
என்ன அது கை தடிச்சிருச்சுங்க கிடப்பாரு. கொண்டவன் தெரியாதா குப்பையை சண்டை போடலாம் மெரிச்சு.
சாணி இருந்தா போலுக்குன்னு வச்சுக்குவேன்.
ஏய் நீ என்ன கேள்வி கேட்காத, நான் கேள்வி கேட்கறது மட்டும் நீ பதில் சொல்லு. யாரு என்னன்னு சொல்லிடு.
என்ன வாய்ப்பு
யாரும் இல்ல அண்ணி, அது தானாதான் வந்தது.
அப்புறம் எப்படி வந்துச்சு?
என்ன புடா குமுறு யார் கேட்கறாங்க?
அடி என்ன அடி தேவடியாவும் வார்த்தையை தான் தெரிஞ்சு உன் சட்டம் செல்லாது. நான் பண்பாடு தாது இல்லாதவே. அடி பண்பாடு தெரியாத பேகவிக்காரி சொல்லாத செல்லாது.
போட்டா நவுத்த ஆயா கம்முன்னு இருக்குமா? எங்க அம்மா அடிப்பாங்க.
குட்டி குட்டி கணக்கை போட்டு உன் சட்டம் செல்லாது.
போட்டு போட்டு நவுத்த ஆயா போட்டா கம்முன்னு அம்மோ கம்முன்னு அடிப்பாங்க. என்ன என்ன பாத்துங்க? சும்மா பாத்துங்க அவதான்.
இப்படியும் நடக்கும் என்று எவருக்கிங்கே தெரியும்? இதை இறைவன் போடும்.
விடுகதைக்கு விளக்கம் எங்கே?
யாருன்னு கேட்டு சொல்ல, யாருன்னு கேட்டு சொல்ல.
ஓ ஓ என்னம்மா என்ன?
வேணாம் வேணாம்.
எப்படியும் நடக்கும் என்று எவருக்கு எங்கே தெரியும்? இந்த இறைவன் போடும் விடுகதைக்கு விளக்கம் அங்கே புரியும். யார் செய்த பாவம் இது? யார் செய்த பாவம்? யார் செய்த பாவம் இது? யார் சொல்ல கூடும்?
டேய் டேய் டேய்
அது ஓ கம்முனுமா
நீள தந்த சோலை இங்கே அனலை வீசுது, அனலை வீசுது.
அமுத ஊட்டும் வளர்த்த கையே
அமுதை ஊட்டும் விளத்த கையே விஷத்தை ஊட்டுது. எப்படியும் நடக்கும் என்று இந்த இறைவன் போடும் விடுகதைக்கு விளக்கம் அங்கே புரியும். யார் செய்த பாவம் இது? யார் செய்த பாவம்? யார் செய்த பாவம் இது? யார் சொல்ல கூடும்?
போட்டாங்களா? குமுறா ஐயா நோஜா ஓ என்னம்மா? இருமா இருமா, என்னம்மா பிரச்சனை உண்டா? என்னம்மா பிரச்சனை உண்டா? ஓ என்ன பிரச்சனை உனக்கு?
இருடா, ஏய் ஏய்
என்ன பிரச்சனை உண்டா? என்ன பிரச்சனை உண்டா?
அவன் கோவக்காரன் அவன்.
வாய் வாரி இவ்வளோ பேர் இருக்கிறாங்க, நீ மட்டும் என்னம்மா? என்ன என்ன ஏறி வேலை நின்றா?
நீ வாடா எதிரா.
யார் நீ? நீ எங்க அம்மா
ஏய் ஜாவன்
நீ தேவடியா தேவடி. அவன் என்ன பேசுறது?
போடா போ. அங்க ஒரு கேள்வி சொல்ல தட்ட பாரு, போ வாங்கிட்டு வா. நம்ம இவன் நல்லதுக்கு நம்ம பாடுபட்டா ஓடுறாடியா என்ன யாரு என்னன்றாண்டிய?
அது கல் இருந்துச்சு, அடிச்சிச்சு.
ஆடாடே
அங்கதான் எதுவுமே இல்லையா? அம்மா அவங்க அடிக்கிறாங்க. அது குழந்தை நின்று இது யாரும் சொல்ல மாட்டேன்னு கேட்டா அடிச்சா நீங்க அது பண்றீங்க? நீங்க நீ என்ன பண்ணா? நான் என்ன பண்ண கேட்டுமா? நீ மட்டும் என் சண்டை வந்து பாரு. எங்க அம்மா என்ன, எங்க அம்மா தெய்வமே நின்னுக்கிறாங்கம்மா.
ஐயோ யோ யோலாம் சொல்லாத, உனக்கு மேல நடிப்பு காட்சி நானு.
பாத்தியா பாரு, எங்க அம்மா தேவையா மாதிரி ஆடுறா பாரு.
அதான்
நான் ஆட முடியுமா?
நானா? அப்ப எப்படி தெரியும்?
ஓ அதிகமா அடிச்சுக்காத, வச்சுடும். அதிகமா
சொல்லுடியா.
ஏறி வராது, ஏறி வராது. ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ போயா மா மா சோके பனா யோ அம்மா அம்மா மோ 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 சொல்லே மோ சொல்லே.
மேல ஏய் மேல
நான் கம்முனு பண்ணி வேற அவன் வேற எட்டி கைது வச்சுக்க மாதிரி வச்சுட்டான். தம்பி வேற பாவம் சுண்டு போய் பார்த்துட்டான். ஐயோ ஐயோ என் தம்பி அதிகமாக தானே அவன் சுருண்டு போய் பத்துட்டானே. பாவி சண்டாடி இது மாதிரி பண்ணுவீங்க.
நீ என்னடா வேலை பார்த்த?
என்ன குழந்தை பார்த்துங்க போய் ஏறி ஆடிட்டு போற நீதான். நான் பிடிக்கலான்னு பார்த்தான் வந்து கை மாட்டிச்சியா.
இங்க வாங்க.
என்ன பண்றேன்?
ஏய் ஓரமா போயிடு.
ஆனா என்னால் பிடிக்க முடியல, கை சின்னதாக இருக்குது.
ஏன்? ஏய் இப்ப நான் சொல்றது நீ செய்யற. ஆமா,
ஒண்ணு
எந்த ஜக்காத்துல ஒன்னெல்லாம் பெத்தா
எங்க அம்மா 11 மாசம் சுமந்து பெற்றாங்க.
என்னது
11 மாசம் துட்டு இல்லையா எங்க அம்மா கிட்ட தள்ளி வச்சுட்டாங்க.
10 மாசம்னா உம்மால தள்ளி வச்சிருக்கணும்.
ஏன் எங்க அப்பன்னு தள்ளி வை, எங்க தள்ளி ஏத்தி ஆயா தள்ளி வச்சுக்கிறோமா? சிங்கம் பரம்பரை.
இப்ப அதெல்லாம் இல்ல. இவெல்லாம் சரி உதக்க மாட்டேன்.
அது போல வதியாதா தம்பி சுண்டு போத்தான்.
சரி விடு நீ.
ஓ தம்மு அவன் எந்த பாவும் போக மாட்டான், எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டான், தம்முன்னு
சரி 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 வாடா.
போய். ஏ நம்ம தேவடி அண்ணா, நான் எவ்வளோ தம்பியா பேசிக்கிறேன் நீனா?
நான் என்ன சொல்றேன் குட்டியே?
ஆயா நீ கரெக்டாக பேச, நீ என்ன ஒன்னாலும் கேளு. எங்க அம்மால என்ன ஒன்னாலும் கேளு, நீ கேளு.
கேட்பாங்க. அது வரைக்கும் என் வாய் நான் பூ பறிச்சுன்னு இருக்குமா?
வாய் எங்கனா பூ போய் வாயா வாய் பூவா வரைக்கும்
என்ன அங்கிள் அப்படி என்ன எக்காலம் கட்டி சிரிக்கிறியா அங்கிள்?
எனக்கு தெரியும் வாய்க்கு இது அதிகமாக சிரிச்சுங்கிறேன்.
ஏய் இப்போ நான் என்ன சொல்றேன்னா இவன் உயிரோடு இருக்கக்கூடாது.
என்னது?
ஆமா, என் பேக்ல ஒரு பாட்டில் இருக்கு பாரு, எத்தனை சீக்கிரம்.
ஓ ஒன்றும் காணுமாம்மா?
ஏய் என்ன பண்ற?
என்ன பேக்கில் பாட்டில் இருக்குது.
பேக்னா
ஓ இதான் பேக், இது முன்னா என்ன பேசுறா? என்னப்பா பேக்கு தானே முன்ன தானே?
ஏய் அப்படிலாம் இல்லை. என் பையில அது ஒரு பாட்டில் இருக்கு, எடுத்துட்டு வா.
ஆமா. ஆ என்ன பாட்டில்?
ஆமா, விஷ பாட்டில். ஆமா, ஏன் எதுக்கு விஷம்னா இந்த மாதிரி பொம்பளை இருக்கக்கூடாது.
என்னத்துக்கு வச்ச? ஆ
இவன் இருந்தானா ஃபியூச்சர்ல இன்னும் எதிர் ஃபியூச்சர்.
பீசுறனா? ஓ இருமா, பீசுறனா என்ன?
ஃபியூச்சர்
அதான் பீசுறனா என்ன?
ஃபியூச்சர் இல்லடா டே, ஃபியூச்சர் அதுனா எதிர்காலம்.
ஆ ஆ அது ஏதோ ஒன்று, அதுனா என்ன? அப்படி எதிர்காலம்னு சொல்லு. நீ இது சொன்னது அந்த ஆயா, இது ஆயா தெரியுமாயா? இவங்க என்ன சொன்னாங்களே பீசர்.
நம்மளை கேட்கல தம்முன்னு பார்த்துட்டாங்க.
அது இல்ல, எதிர்காலத்துல இத பார்த்த பொம்பளைங்களா இந்த மாதிரி ஒரு அக்கா இருந்தாங்க, மாசமா இருந்தாங்க, வயிற்றுல கழுத்துல தாலி இல்ல, வயிற்றுல புள்ள இருந்தது, நம்ம பண்ணா என்ன, அவங்களையும் ஒண்ணும் பண்ணல நம்மள சாதாரணமா போயிடும்.
ஆ ஆ அப்படின்னு அவங்க நினைப்பாங்க.
இதே எவ்வளவு சாவடிச்சுன்னு வச்சுக்க, அந்த ஆன்டி சாவடிச்சுட்டாங்க, நம்ம அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது, ஒரு பயம்.
ஆ ஆ ஆ அப்படின்னு அவங்க நினைப்பாங்க.
ஆ எப்படி
ஏ கரெக்டு. ஆனால் நீ அவங்கள பற்றி தான் நினைக்கிற, உன்னை பற்றி நீ நினைக்கல.
புரியல?
நீ என்னத்துக்கு நாட்டுக்கு வந்த? இந்த நாட்டுக்கு மகாராணி ஆகணும்னு வந்துக்கிற, அதான் சொல்லிட்டு வந்தான்.
ஆ ஓகே,
இப்போ அந்த அம்மாவுக்கு விஷம் குத்தி சாவடிச்சுனா நாட்டு மக்கள் என்ன பேசுவாங்க?
என்ன சொல்லுவாங்க?
ஒரு நாட்டு இளவரசியே இவன் விஷம் வச்சு சாவடிச்சுட்டா இவன் இந்த நாட்டை ஆளலாமா? அவனுக்கு கல்லால் அடிச்சு தெத்துவாங்க உன்னை.
அட கடவுளே, என்ன?
அதனால் நான் சொல்கிற மாதிரி செய், நீ கொலலாம் பண்ணாத.
ஆ
இங்கிருந்து அடிச்சு எங்கன்னா தெத்திடு. நாட்டு மக்கள் கேட்டால் யாருன்னா இசுன்னு ஓட்டாங்கன்னு சொல்லிடலாம். எப்படி ஐடியா?
ஏ இதுக்கு தானே அவனை வச்சுங்க நான்
வச்சுக்கிறா.
வேலைக்கு வேலைக்கு. நீ என்ன பண்ற? சீக்கிரமா ஓடு எடுத்துட்டு வா. ஏய் என்ன பண்ற?
நீ தானே ஓடி எடுத்துன்னு.
ஓ ஓடுன அப்படியா ஓடுவேன்?
ஆ வேறண்ணா.
இந்த ஓடு இல்ல
ஆ சட்டியா சொல்லு. ஆ எனக்கு ஒன்று வாங்கி தெரியுமே. நான் சட்டி மேலே கண்டேன் வெண்ணிலா.
அப்படியாடா பாட்டு வரும்.
நான் எப்படி வேணாலும் பாடுவேன்.
ஐயோ பாடு பாடுடா, நீ பா,
சரி வேணாம், நீயே பாடு. இனிமே நீ தான் பாடு.
நீ ஏன் பாடு?
சத்தியமா நீ தான் பாடு.
சரி விடு.
நீ பாடு.
ஏய்
இதுதான் நல்லது, இதுதான் நல்லது.
ஏ போடா, ஒரு அடி அடிச்சிருந்தா என் மனசு ஆறி.
ஏன் இல்ல இல்ல கிடையாது கிடையாது கிடையாது. அவ ஓடத்தான் நல்லது. ஏன்னா இப்ப அவளே ஓடிக்கிறா, பயந்துன்னு ஓடிக்கிறா, திரும்பி வரமாட்டான். தெரிஞ்சா? நீ அடிச்சு அமிச்சுன்னா திரும்பி வந்தாலும் வந்துருவான். இதுதான் நமக்கு நல்லது.
உண்மையாவா?
ஆமா, இனிமே பிரச்சனை கிடையாது.
ஏதோ ஒண்ணு நல்லதோ கெட்டதோ ஆனதோ ஆவாதோ நல்லபடியா ஓட்டாளா அது போதும்.
ஆமா. இனிமே தலை சுத்துது, தலை சுத்துதுமா, தலை சுத்துது.
ஏன் என்ன? ஏன்
நான் திருப்பதி போக மாட்டேன், திருத்தணி போக மாட்டேன், திருவண்ணாமலையும் போக மாட்டேன்.
ஏன் போக மாட்டேன்?
அந்த மலையெல்லாம் பார்த்தா தலை சுத்து வந்துடும்.
என்ன மலையை பார்த்த?
நான் மலையை பார்க்கல, ஒரு குன்றை பார்த்து விட்டேன்.
குன்று பாட்டிய பார்க்கத்தானே?
ஐயோ ஐயோ
குன்று பார்க்கத்திய பக்கத்துல குட்டை கட்டாத பார்க்கத்தானடா? என்ன நெளியுற?
அட என் கோட்டா பின்னாடி.
காத்தா காத்தான்னு இருக்கும்.
குட்டி இங்க வா. இதுக்கு
குட்டி குட்டின்ற என்ன பால் ஊத்துக்கிறியா?
ஏ
என் டீ குச்சா பித்தான் தலை சுத்தாது சொன்னேன்.
அது இல்லப்பா.
அப்பாவா? நான் உங்க அம்மால நான் வச்சிருந்தேனா? இல்லை உங்க அம்மாளுக்கு தாலி கட்டி வச்சிருந்தேன்? இல்லை உங்க அம்மாளுக்கு ஹஸ்பண்டா? என்ன பார்த்து அப்பான்றா? ஓவா.
கடவுளே, நான் ஒரு பாவம் பண்றேன்.
ஏன்
நான் என்ன இப்படிலாம் பண்றேன்.
என்ன பாம்பு? நானே எதுவுமே பண்ணல, எட்டு தான் நின்னுங்கிறேன்.
என் ஜக்காத்தி வரும்போது என் எதிரில் வந்தான்னு தெரியல.
யாரு கொக்கத்தா?
அந்த கோணக்கால் தான் வந்தேன்.
ஆமா, அதான் வாழ்ச்சின்னு வாழ்ச்சின்னு போயிருக்குது.
ஆமா, நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ கால் எந்த கால்?
இதுக்கப்புறம் எது அரண்மனை நடந்தாலும் சரி, ஒரே ஒரு கால் போடு.
இந்த கால் போட்டா அந்த கால் போட்டா?
ஏ கால்.
ஓ போடணும்.
ஆ.
ஆ பண்றேன் போ.